jeevan story times வழங்கும் சிறுகதைகள் நேரம். தூக்கணாங்குருவி கூடு. ஒரு மரத்தில் இரண்டு தூக்கணாங்குருவிகள் கூடுகட்டி வாழ்ந்து வந்தது. அவைகள் வழக்கம் போல் காலை நேரத்தில் இரை தேடச் சென்று விட்டன. அவைகள் சென்ற பின்பு ஒரு சிட்டுக்குருவி பறந்து வந்து தூக்கணாங்குருவி கூட்டில் புகுந்து கொண்டது. சிறிது நேரத்தில் ஒரு தூக்கணாங்குருவி தன் கூட்டிற்கு திரும்பி வந்தது. தன் கூட்டிற்குள் சிட்டுக்குருவி இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து அந்த சிட்டுக்குருவியை பார்த்து, அக்கா, இது எங்கள் வீடு, இதற்குள் ஏன் நுழைந்தாய், வெளியே போ என்றது. அதற்கு அந்த சிட்டுக்குருவி திமிராக, நான் போகமாட்டேன், இனி இது என் வீடு, நீ உன்னால் முடிந்ததை பார்த்து கொள் என்றது. என்ன செய்வது என அறியாமல் நிலை குழைந்து நின்ற தூக்கணாங்குருவி பின்பு அங்கிருந்து வருத்தத்துடனும் யோசனையுடனும் பறந்து போனது. சிட்டுக்குருவி கூட்டில் ஜாலியாக ஏதோ கோட்டையை பிடித்த மமதையில் உட்கார்ந்து கொண்டு இருந்தது. சிறிது சென்ற பின் திடீரென தூக்கணாங்குருவிகள் கூட்டம் பறந்து வந்தது. அவைகள் ஒவ்வொன்றும் ஈரக்களிமண்ணை தங்கள் அலகில் கொந்தி வந்து கூட்டின் வாசலை கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்து பின் சிட்டுக்குருவியை கூட்டுக்குள் வைத்து ஒரேயடியாக அடைத்து பூசிவிட்டு பறந்து போனது. இந்த பதிவை கண்டு களித்த அனைவருக்கும் வணக்கம். எங்கள் jeevan mediass YouTube சேனலை மறக்காமல் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.